நம்ம kuniyamuthur ஏரியாவில் சூப்பரான budget 3 BHK வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்ல கிராண்டாக கொடுத்துருக்காங்க. 1.5 சென்ட் லேண்டில் 1300 ஸ்கொயர் ஃபீட் அழகான 3 BHK வீடு கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 13க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் 6க்கு 4ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி 3 BHK வீடு கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் 12க்கு 14ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பால்கனி ஏரியா சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 4ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் 6க்கு 4ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. Borewell அவைலபிள் இருக்குதுங்க. வாட்டர் சம்ப் அவைலபிள் இருக்குதுங்க. மூணாவது பெட்ரூம் 9க்கு 12ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் 6க்கு 4ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 54 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க.